ஆத்ம நமஸ்தே டு ஆல். இன்றைக்கி நம்ம tarotcardreading தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய பர்சன், அதாவது இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அல்லது உங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆகிருந்திருக்கும். அந்த பர்சன் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து என்ன பர்பஸ்க்காக வந்திருக்காங்க, பிரபஞ்சம் எதுக்காக அந்த பர்சனை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்திருக்கு, என்ன விஷயத்தை கற்று தர்றதுக்காக அந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்காங்க, அதை பற்றின ரீடிங் தான் இது. இப்போ அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வரதுக்கான ரீசன் என்ன உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் குழம்பி போயிருக்கலாம். இன்றைக்கி இந்த பிரபஞ்சம் இந்த டேரோ ரீடிங் வழியாக உங்களுக்கு அதை தெரியப்படுத்த வந்திருக்கு. இப்போ பைல் 1 பைல் 2 ரெண்டு பைல் இருக்குது, ஸ்க்ரீனில் பாருங்கள். இதில் எந்த பைல் வந்து உங்களை ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் செலக்ட் பண்ண முடியலைன்னா கண்ணை மூடிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பைலை சூஸ் பண்ண சொல்லுதோ மனசு அந்த பைலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகுறதுக்கு கமெண்டில் நீங்கள் எந்த பைலை வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பைலை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பைல் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்த பர்சன் வந்து உங்களுடைய லவ்வராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய க்ரஷ்ஷாக இருக்கலாம், உங்களுக்கு கிடைச்ச ஒரு புது நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். சரியா? அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்து எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப இருட்டாக அடைஞ்சு கிடந்திருக்கீங்க உங்கள் வாழ்க்கையில். அதாவது உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான சக்ஸஸும் பார்க்கல, எல்லாமே நெகட்டிவாக இருக்குது, உங்களை சுற்றி ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு பயத்தை வந்து கொடுத்துருக்கு. ஒரு டார்க்கான அந்த இருட்டில் இருந்து உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்காக இந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வந்து வந்திருக்காங்க. பல கஷ்டங்களை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கீங்க. இந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடி அந்த கஷ்டத்தில் இருந்து உங்களை வந்து ஹீல் பண்ணி உங்களை நல்ல ஒரு பர்சனாக இதுதான் நீ அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தினது இந்த பர்சன் தான். இந்த பர்சன் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போ ஃபஸ்ட்டு உங்களால் ஏற்றுக்க முடியல இந்த பர்சனை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையே வந்து இந்த மாதிரி இருட்டு அடைஞ்சிடுச்சே, மறுபடியும் நான் வந்து இருட்டில் மாட்டிக்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்து உங்களுக்குள்ளாடி இருந்திருக்கு. அந்த பர்சனை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு முதல்ல வந்து தயக்கமும் இருந்திருக்கு. முடிஞ்சு போன வாழ்க்கையில் வந்து திரும்பவும் ஒளியேற்றி வச்சது தான் இந்த ஒரு பர்சன். அதாவது இனிமேல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, இனிமே வந்து இவ்வளோதான் அப்படின்னு உடஞ்சி போன நேரத்தில் தான் இந்த நபர் வந்து புதிய ஒரு திருப்பமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து வந்திருக்காங்க. நீங்கள் யார், நீ தான் இது. அதே மாதிரி உங்களை வந்து ரொம்ப ரசித்த ஒரு பர்சனும் வந்து அவங்க தான். அதாவது நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி தான் பார்க்குறதுக்கு தான் அந்த பர்சனும் வந்து ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் உங்களுக்குள்ளாடி அந்த பயம் திரும்பவும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதாவது இவங்களும் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, இவங்களும் நம்ம பேச்சை வந்து கேட்காம போயிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம், பதட்டம் எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கு. இருந்தாலுமே இந்த பர்சன் கூட இருக்கிறப்போ நீங்கள் ஒரு சந்தோஷமாக நீங்களாக இருந்திருக்கீங்க.
பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து இந்த நபர் மூலமாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வாழ்க்கையினுடைய பிரகாசத்தை காமிச்ச ஒரு நபர் தான் இது. இந்த பர்சன் வந்து உங்களுக்கு பெர்மனண்ட்டான ஒரு பர்சனான்னு கேட்டால் பெர்மனண்ட்டான ஒரு பர்சன் வந்து கிடையவே கிடையாது. பிரபஞ்சம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இந்த பர்சனை அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்க உங்கள் வாழ்க்கையில் அதுக்கான வழியை காமிப்பாங்க. காமிச்சிட்டு அப்படியே வந்து மறைஞ்சு போயிடுவாங்க. அதாவது அது ஒரு மாயை மாதிரி உங்களுக்கு ஆயிரும். இருக்குது இல்லை இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையோட பர்பஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் உணருவீங்க. அந்த பர்சன் வந்ததுக்கு அப்புறமா எல்லார்கிட்ட இருந்துமே இந்த பர்சன் உங்களை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது உங்களுக்கு எது சரி எது தப்பு அப்படின்னு வந்து புரிய வச்சுருப்பாங்க. யாருமே உங்களை காயப்படுத்துகிற மாதிரி நெருங்க விட்டுருக்கவே மாட்டாங்க இந்த நபர். இதில் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க. அதாவது நீங்கள் ஏதாவது அடையணும்னு ஆசைப்படுறீங்க, அதாவது உங்கள் ஜாபில் வந்து நல்லா போகணுன்னு ஆசைப்படுறீங்க, இல்லை பிஸ்னஸ் சார்ந்ததாக இருக்கட்டும், ஏதாவது உங்களுடைய கரியரில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இந்த பர்சன் வந்து உறுதுணையாக உங்களுக்கு இருந்திருக்காங்க. நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு பார்ட்னராக உங்களுக்கு இருந்திருக்காங்க. அதாவது இவங்க வர்றதுக்கு வந்து காரணமே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப உங்கள் லைஃப்பை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பிரபஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கரெக்டாக வந்து பிடிக்கிறப்போ, அதாவது உங்களுடைய வாழ்க்கையினுடைய பர்பஸ் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முன்னேறி போகிறப்ப இந்த பர்சனை மறைஞ்சு போயிடுவாங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல நிலைமையை அடையிறதுக்காக தான் இந்த பர்சனை பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் வந்து அனுப்பியிருக்காங்க. இதுதான் பைல் 1 சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங் இது. இப்போ பைல் 2 சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். நீங்கள் மனசில் நினச்ச நபர் வந்து உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கான பர்பஸ் என்ன, இந்த பிரபஞ்சம் எதுக்காக இந்த நபரை உங்கள் வாழ்க்கையில் அனுப்பியிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். உங்ககிட்ட நிதானம் இல்லை, யாரை நம்புறதுன்னு தெரியாது, ஈஸியாக எல்லாரையும் நீங்கள் நம்பிடுவீங்க. அதே மாதிரி ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அந்த வேலையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருப்பீங்க. ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்காங்க, காதல்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு அதை உணர்த்தி இருக்காங்க. ஆனால் அதே காதல் வந்து இவ்வளோ பொய்யா அப்படிங்கிறதையும் உங்கள் மனசில் ஒரு வலியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வலிகளில் இருந்து உண்மையான நபர் உங்கள் வாழ்க்கையில் யார், உண்மையாக நேசித்தது யார் அப்படின்னு அதை உணர்த்துறதுக்காக இந்த பிரபஞ்சம் இந்த பர்சனை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த பர்சன், அதாவது உங்கள் வாழ்க்கையில் வந்த பர்சன் வந்து ரொம்பவும் சீட்டிங்கான ஒரு பர்சன். நீங்கள் உண்மையாக இருந்திருக்கீங்க, ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட உண்மையாக இல்லை. நீங்கள் ஒரு ஆப்ஷனலாக தான் இருந்திருக்கீங்க. தேவைப்படுறப்ப மட்டும்தான் நீங்கள் அந்த பர்சனுக்கு வேணும். அதுவும் உங்களை தேவைக்காக தான் அந்த நபர் வந்து உங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. பணம் விஷயமா இருக்கட்டும், இல்லை உடல் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், பிற தேவைகள், இந்த மாதிரி அவங்களுக்கு எப்போ வந்து உங்ககிட்ட பேசணும் தேவை இருக்கோ அதுக்காக மட்டும்தான் வந்து பேசியிருக்காங்க. அதுக்கு அவங்க பயன்படுத்தின வார்த்தை தான் காதல். நீங்களே அந்த காதலை வந்து திரும்ப எனக்கு கொடு, எனக்கு அந்த காதல் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட உங்களை மதிக்கவே மாட்டாங்க. உங்கள் காதலுக்கு அந்த நபர்கிட்ட வந்து வேல்யூவே இல்லை. இதுக்காக இந்த பர்சனை வந்து பிரபஞ்சம் உங்ககிட்ட அனுப்பியிருக்காங்க அப்படின்னா நீங்களும் தெரிஞ்சுக்கணும் நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்காக இருக்கக்கூடிய உண்மையான அன்பு எது அப்படின்னு. அப்போது இந்த ஒரு பிரேக்கப், இந்த வலிகள், இந்த பர்சன் கிட்டே இருந்து கற்றுக்கிட்ட சில விஷயங்களில் இருந்து நீங்கள் உண்மையான பர்சனை வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதாவது உங்களை தான் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சன், அதாவது நீங்கள் தான் எல்லாமே, செல்ஃப் லவ் தான் எல்லாமே, என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்னுடைய லட்சியம் தான், இதில் நான் ஜெயிக்கணும், இதில் நான் போகணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தை உங்களுக்குள்ளாடி ஏற்படுத்தினதே இந்த வலிகள் தான். அதாவது நீங்கள் ரொம்ப லேசியான ஒரு பர்சனாக இருந்திருப்பீங்க, எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விலக்கி இருந்த ஒரு பர்சனாக இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு பிரேக்கப், இந்த ஒரு பெயின் வந்து உங்களை வந்து ஒரு போல்டான ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக மாற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட அன்பாக இருந்தவங்க யாருன்னு கேட்டால் உங்களுடைய அம்மா. இந்த பிரேக்கப், இந்த வலிகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வெளியே கொண்டு வந்ததே உங்களுடைய அம்மா. அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நெருங்கிய ஒரு தோழியாக கூட இருக்கலாம். சரியா? ஒரு பெண், அவங்க தான் உங்களை இதிலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியம், உங்கள் வாழ்க்கையில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடையணும் அப்படின்னு நிறைய எடுத்துக்காட்டாக அந்த நபர் வந்து உங்களுக்கு இருந்திருக்காங்க. உண்மையான அன்பை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், வலினா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் பிரபஞ்சம் இந்த நபரை வந்து அனுப்பியிருக்காங்க. ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப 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 லேசியான பர்சன், எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு பர்சன், உங்கள் வாழ்க்கையினோட பர்பஸ் என்னன்னே தெரிஞ்சுக்காமல் இருந்த ஒரு பர்சன். அதுக்காக தான் உணர்றதுக்காக அதை உணர்த்தி உங்களுக்கு யார் உண்மையானவங்க, உண்மையான முகத்தை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இதுதான் பைல் 2 சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நீங்கள் எந்த பைல் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான டேரோ கார்டு ரீடிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதையும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.